கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஆபிரகாமுக்கு அவர் 75 வயசுல அவரோட சொந்த நாட்டுல இருந்து வெளியில கூப்பிடுறார். நீ எல்லாத்தையும் விட்டுட்டு, உன் தகப்பன் தேசம், உன்னோட உறவுகள், உன்னோட கையில வச்சிருக்கிற சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற இடத்துக்கு நீ வா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். 75 வயசுல தன்னோட அப்பா, தன்னோட மனைவி, தன்னுடைய சகோதரனுடைய மகன் எல்லாரையும் கூட்டிட்டு கிளம்புறார். அவருக்கு 100 வயசாக போகுது, குழந்தை பிறக்கல. அவருடைய மனைவியின் கர்ப்பம் செத்து போயிட்டுன்னு வேதம் சொல்லுது. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போயிட்டுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. இந்த நிலைமையில ஆபிரகாமுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளுவோம் என்ற நம்பிக்கை சுத்தமா இருக்காது. ஆனா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? உன்னோட சந்ததிய வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். உன் சந்ததிய வானத்து நட்சத்திரத்தை போல நான் பெருக பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆனா அவருடைய சூழ்நிலையோ அதற்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல எப்படி அவர் நம்ப முடியும்? அவர் தேவன்கிட்ட கேட்கிறார், எலியேசர் ஒருவேளை என்னோட சுதந்திரவாளியா இருப்பாரோ? எலியேசர் அப்படிங்கிறது அவர் வீட்டுல வேலை பாக்குறவருடைய குழந்தை. இஸ்மவேலா இருக்குமோ? ஆகாருக்கு பிறந்த குழந்தை இஸ்மவேலா இருக்குமோ? அவர் வெளியில அந்த சொல்யூஷன் அவர் தேடுறார். ஏன்னா அவருடைய சரீரம் செத்து போயிட்டுன்னு வேதம் சொல்லுது. ஆனா தேவன் என்ன சொல்றார் தெரியுமா? அவரை வெளியே அழைத்து, நீ வானத்து நட்சத்திரத்தை எண்ணி பாரு, உன்னால எண்ண கூடுமானால் நீ எண்ணு, பூமியின் தூளை எண்ணி பாரு, அத உன்னால எண்ண கூடுமானால் எண்ணு. இதே போல உன்னுடைய கர்ப்ப பிறப்பு, உன்னோட சந்ததி இந்த விதமாக இருக்கும். அது எலியேசரும் கிடையாது, அது இஸ்மவேலும் இல்ல, உன்னோட கர்ப்ப பிறப்பு. ஆனா அதை பெற்றுக்கொள்றதுக்கு சூழ்நிலையே இல்லை. வெளியே அழைத்து, ஆதியாகமம் 15வது அதிகாரம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கும். வெளியே அழைத்து, அவர் அந்த கூடாரத்துல இருந்து மட்டும் அவர் வெளியில அழைக்கல. நீ இஸ்மவேல்னு நினைக்கிற அந்த கற்பனையில இருந்து நீ வெளியில வா, எலியேசருங்கிற கற்பனையில இருந்து நீ வெளியில வா, வெளியில வந்து நட்சத்திரத்தை எண்ணிப்பாரு, பூமியின் தூளை எண்ணிப்பாரு அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த காலத்துல வேதம் கிடையாது, நம்மள மாதிரி பைபிள் கிடையாது. தேவனுடைய வார்த்தைய அங்க தரிசனமா கொடுக்கிறாரு. கூடாரங்களில் வசித்தவர் ஆபிரகாம். அவருக்கு வீடு கிடையாது. இரவு தூங்க போற வரைக்கும் ஒரு கூடாரத்துக்கு வெளியில தான் இருக்கணும். முந்தைய காலத்துல கரண்ட் கிடையாது. அவருடைய கண்கள் எங்க பார்க்கும்? வானத்து நட்சத்திரத்தை தான் பார்க்கும். அதை பார்க்கும்போது அவருக்கு என்ன ஞாபகம் வரும்? இதே போல என் சந்ததி, என் கர்ப்ப பிறப்பை தேவன் பெருக பண்ணுவார்.
காலையில அவர் வனாந்தரத்துல நடக்கும்போது செருப்பு கிடையாது. அவருடைய கால்ல அந்த மண் துகள்கள் பட்டு போகும்போது இதே போல என் சந்ததியை தேவன் பெருக பண்ணுவார். அங்கு தேவன் அந்த ஈசாக்க கொடுக்கிறதற்கு, அவருக்கு அந்த குழந்தை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்கு ஆபிரகாமுடைய கற்பனை தடையா இருந்துச்சு. எலியேசர்ங்கிற கற்பனை, இஸ்மவேல்ங்கிற கற்பனை, என்னோட சரீரம் செத்து போயிட்டு என்னால இனிமே குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற அந்த கற்பனை தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி கொள்வதற்கு தடையா இருந்தது. நீங்க ரோமர் 4வது அதிகாரம் 17, 18, 19, 20 வசனங்களெல்லாம் எடுத்து நீங்க அதை தியானிச்சு பாருங்க. எப்படி ஆபிரகாம் தன்னோட விசுவாசத்தை வளர்த்து கொண்டார் என்ற முறை அதுல போடப்பட்டிருக்கும். அது ஆபிரகாமுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் அந்த முறைதான். சரீரம் செத்து போனவன் என்று சொன்ன ஆபிரகாம் அங்கு என்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல் பெருகும் என்ற விசுவாசத்திற்குள் எப்படி வந்தார், அந்த ப்ரொசீஜர் அதுல இருக்கும். அங்கு தேவன் விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு விசுவாசிக்க கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய கற்பனையை மாற்றுவதற்கு தன்னுடைய வார்த்தையை கொடுக்கிறார். ஆபிரகாமுடைய கற்பனையும் தேவனுடைய வார்த்தையும் எதிரெதிராக இருக்கிறது. எதிரெதிராக இருக்கும் வரைக்கும் தேவனுடைய வல்லமை அந்த இடத்துல செயல்பட முடியாது. தன்னோட வார்த்தையை கொடுத்து அவருடைய சிந்தனைகள் அந்த வார்த்தையை வைக்க சொல்றாரு. செத்து போன சரீரத்தை பார்க்காத, செத்து போன சாராளுடைய கர்ப்பத்தை நீ பார்க்காத, என்னோட வல்லமையை நீ பாரு, உனக்கு கொடுத்த வார்த்தையை பாரு. ரோமர் 4வது அதிகாரம் 19, 20 எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அவர் தன்னுடைய பலவீனத்தை அவர் எண்ணாமல் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவரானார்னு சொல்லப்பட்டிருக்கு. கற்பனையோடு தன்னுடைய பலவீனத்தை அவர் கொண்டு போகல. தன்னோட கற்பனைக்கு தேவனோட உண்மை தன்மையை அவர் கொடுக்கிறார். தன்னுடைய கற்பனைக்கு தேவனுடைய வல்லமையை அவர் கொடுக்கிறார். தன்னுடைய கற்பனைக்கு தேவனுடைய மகத்துவத்தையும் அவர் செஞ்ச நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி அந்த விசுவாசத்தை தன்னோட கற்பனைக்கு கொடுக்கிறார். இது அவர் செய்ய ஆரம்பிச்ச ஒரு வருடத்தில் அவர் ஈசாக்கை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த வார்த்தைகள் அவர் சிந்தனைக்கு கொடுக்க கொடுக்கங்க என்ன ஆகும் தெரியுமா? அப்ரஹாமோட கற்பனையில எலியேசர் அப்படிங்கிற அந்த சந்தேகம் அவரை விட்டு போயிருக்கும். நான் பலவீனமானவன், என் சரீரம் செத்து போயிட்டு அப்படிங்கிற கற்பனையானது அங்கு தேவனுடைய வல்லமையை கொடுக்கும் பொழுது அவருடைய வார்த்தைக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வார்த்தையை நிறைவேற்றுறதுக்கு அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. இது அவரோட கற்பனைக்கு அங்க கொடுக்கும் பொழுது அங்கு விசுவாசம் பெருக ஆரம்பிக்கிறது. அந்த வார்த்தையானது ஆபிரகாமோட கற்பனையோடு சேர்ந்து ஒரு கருவாக மாறுகிறது.
உயிர் பெறுகிறது. என்னோட சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் பெருகும். நான் அப்ரஹாம், சகல ஜாதிகளுக்கும் நான் தகப்பன் அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணத்துல கற்பனையில அந்த கருவை அவர் பெற்றுக்கொள்ளும் போது வெளியில அவர் ஈசாக்கை பெற்றுக்கொள்ளுகிறார். நீங்க ஒவ்வொரு தெய்வ மனிதனோட வாழ்க்கையும் அப்படிதான். யாக்கோபா இருக்கட்டும், யோசுவாவா இருக்கட்டும், தாவீது ராஜாவா இருக்கட்டும், அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், அவங்க கடந்து வந்து தேவனோடு இருந்த உறவுல தேவன் அவங்க மூலமா வெளிப்பட்ட விதம் இப்படிதான். யோசுவா முன்னாடி பெரிய பெரிய சேலஞ்ச், பெரிய பெரிய டாஸ்க். மோசே நின்ற இடத்துல அடுத்து யோசுவா தலைவராக நிற்கிறார். மோசேயை பார்த்துட்டு மக்கள் அந்த இடத்துல யோசுவாவை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மோசேயோடு கர்த்தர் இருந்ததை மக்கள் பார்த்தாங்க. செங்கடல் ரெண்டா பிரிஞ்சது, வானத்திலிருந்து சாப்பாடு கிடைச்சது, பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்கினி ஸ்தம்பமாக தேவன் அவர்களோடு கடந்து வந்தது. பல பல பெரிய பெரிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள். மோசே கூட கர்த்தர் இருக்கிறத அறிஞ்சதுனால அவங்க பயந்து போயிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துக்கு அவங்க யோசுவாவை தலைவரா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா யோசுவா அந்த இடத்துக்கு வரணும். அந்த ஒரு பயம் யோசுவாவுக்கு. முன்னாடி எரிகோ கோட்டை இருக்கு, யோர்தான் இருக்கு, இதெல்லாம் தாண்டி மக்களை கூட்டிட்டு போகணும். லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம், இஸ்ரவேல் மக்கள். அதெல்லாம் தாண்டி கானான் தேசத்துல ராட்சசர்களை மேற்கொள்ளணும், சொந்த மக்களால ஏற்றுக்கொள்ளப்படணும், தடைகளை தாண்டி செல்லணும், ராட்சசர்களை மேற்கொள்ளணும். இவ்ளோ பெரிய சேலஞ்சஸ்க்கு மத்தியில தேவன் அவருக்கு கொடுத்த போர் திட்டம் என்ன தெரியுமா? இத்தனை மனுஷங்களை நீ பயிற்சி செய்ய வையி, இத்தனை ஆயுதங்களை நீ தயார் செய், இந்த வழியாக நீ போ, அப்படி போய் சண்டை போடு, இத்தனை மணி நேரம் நீ இந்த இடத்துல பயிற்சி செய், இப்படியெல்லாம் ஒரு போர் திட்டம் தேவன் யோசுவாவுக்கு கொடுக்கல. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் நான் இருக்கிறேன். நீ எந்த இடத்தை மிதிக்கிறியோ உன் காலடிப்பட்ட எவ்விடத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகையாத, நீ பயப்பட மட்டும் செய்யாத. உன் கற்பனைக்கு பயத்தை கொடுக்காதே, உன் கற்பனைக்கு நீ திகைப்பை கொடுக்காதே, உன் கற்பனைக்கு நீ கலக்கத்தை கொடுக்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உன் கற்பனைக்கு கொடு. இரவும் பகலும் என்னோட வார்த்தையை விட்டு நீ விலகாத, உன் கண்ணை விட்டு நீ பிரிக்காத, உன் இருதயத்துக்குள்ள நீ பத்திரமா வச்சுக்கோ. இரவும் பகலும் என்னுடைய வார்த்தைய நீ தியானிப்பாயானால் உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். யோசுவாவுக்கு கொடுத்த போர் திட்டம் அதுதான். இன்னைக்கு எரிகோ கோட்டை போல உங்க முன்னாடி பிரச்சனை நிக்கலாம், யோர்தான் போல உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்ச சூழ்நிலைகள்ல நிக்கலாம்.
ராட்சசர்கள் போல உங்க சரீரத்துல வியாதிகள் இருந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தேவன் கொடுக்கிற போர்த்திட்டமும் அதுதான். உங்க நோயை நான் சுமந்துக்கிட்டேன், உங்க பாவத்தை நான் சுமந்துக்கிட்டேன், நீங்க பெற வேண்டிய தண்டனையை நான் ஏற்றுக்கொண்டேன், அதனால நீங்க விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க. ஏசாயா 55ல சொல்லப்பட்டிருக்கு, மெய்யாகவே மெய்யாகவே அவர் நமது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். இந்த துக்கம் அப்படிங்கிறது எபிரேய மொழியில நோய் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை என்ன செஞ்சுட்டாரா? சுமந்துட்டாரு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது சுமத்தப்பட்டது. ஆகையால் நீங்க சுகமாக்கப்பட்டிருக்கிறீங்க. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். 1 பேதுரு 1:23 சொல்லப்பட்டிருக்கு, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் அழியாததும் மாசு மறுவில்லாததுமான அந்த தேவ வித்துனால நீங்க மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. ஆதாம் கிட்ட இருந்து வந்த வித்து இல்ல, தேவன் கிட்ட உள்ள அழியாத வித்துனால நாம மறுபடியும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். உங்க ஆவியில நோயோட இயல்பு கிடையாது. உங்க ஆவியில தோற்று போற இயல்பு கிடையாது. உங்க ஆவியில சோர்ந்து போற, குழப்பத்துல இருக்கிற, மரண பயத்துல இருக்கிற இயல்பு உங்களுக்கு கிடையாது. எபிரேயர் 2:14-15. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படி ஆனார். நாம் எல்லாருமே மாம்சமும் ரத்தமும் உடையவர்களா மனிதர்களா இருந்ததுனால பிள்ளைகள், நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். நம்மெல்லாம் மாம்சமும் ரத்தத்தையும் உடைய மனிதர்களாக இருக்கிறதுனால அவரும் நம்மை போல மாம்சமும் ரத்தமும் உடையவரா மாறினாரா? எதுக்காக மாறினாரா? மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கு. நம்மள எத்தனை பேர் மரணத்துக்கு அதிகாரி தேவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? தெளிவா சொல்லுது பாருங்க, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன். பாதியில வர்ற மரணம் தேவனிடத்திலிருந்து வருவது இல்லை. பாதியில வர்ற மரணம் திருடன் திறந்து வருது. திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இந்த உலகத்துல ஒரு பெரிய திட்டம் ஒவ்வொருத்தருக்கும் வைத்திருக்கிறார். தேவன் உங்க மூலமாகவும் ஏன் மூலமாகவும் தான் அவர் செயல்பட முடியும். அவர் ஆவியானவர். அதுக்கு நம்ம ஜீவனோடு இருந்தாதான் அவர் நம்ம மூலமா இந்த உலகத்துல செயல்பட முடியும். நம்முடைய சரீரம் அவருக்கு தேவை இருக்க அவர் எப்படி பாதியில நம்மளை அழைப்பார்?
பாதியில வர்ற மரணம் தேவன்கிட்ட இருந்து வரவே இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அவருக்கு நீங்க அந்த இடத்துல சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க முடியும். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படியானார். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள். உங்க சிந்தனையில ஒரு மரண பயத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க கற்பனை அதை கரு உண்டாக்க ஆரம்பிச்சிரும். அந்த மரண பயத்தை கரு உண்டாக்க ஆரம்பிச்சா வெளியில அவங்க பெற்றுக்கொள்வாங்க. அதனாலதான் சாத்தான் இந்த மரண பயத்தை உங்க சிந்தனையில கொடுத்து கொண்டிருக்கிறான். இதுல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க, படுத்த படுக்கையா தான் இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சத்தியத்தை நான் கொடுத்து அதை கேட்க வச்சு அந்த வார்த்தைகள் எல்லாம் பேசும்போது அவங்க சொன்ன ஒரு இடம் என்ன அப்படின்னா, என்னால கண்ணை மூட முடியல, கண்ணை மூடுனேன்னா எனக்கு நான் இறந்து போகிற மாதிரி கற்பனை வருகிறது, அந்த அடக்கம் செய்கிற பெட்டிக்குள்ள தூக்கி வைக்கிற மாதிரி என் கற்பனை வருது, எல்லாரும் சுற்றி இருந்து அழுகிற மாதிரி எனக்கு கற்பனை வருது. அவங்க சொன்ன விதம் அதுதான். அதனால கண்ணை மூடல, அதுக்கு பயந்து நான் கண்ணை மூட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு நான் இந்த வசனத்தை நான் வாசிச்சு காமிச்சேன். எபிரேயர் 2:14-15. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படியானார். இத சொன்ன உடனே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்போ மரணத்துக்கு அதிகாரி தேவன் இல்லையா, அது பிசாசு கிட்ட இருந்து வருதா? அவனை எதிர்க்கிறதுக்கு தான் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குதா? ஏசுங்கிற நாம கொடுக்கப்பட்டிருக்கு, நான் இதுல இருந்து சுகம் அடையணுங்கிறது தான் அவருடைய விருப்பமா? இந்த மரணத்துக்கு அதிகாரி பிசாசு தேவன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த கட்டுல இருந்து அவங்க வெளியில வந்தாங்க. அடுத்து அந்த சத்தியங்களை அவங்க பிடித்து கொண்டு அந்த கற்பனைக்கு தேவனுடைய வார்த்தையை அவங்க கொடுக்க கொடுக்க நான் சுகமாயிட்டேன் அப்படிங்கிற கரு அவங்க சிந்தனையில தோன்ற தோன்ற வெளியில அவங்க சுகத்தை அவங்க பார்த்தாங்க.
Hallelujah, praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.